மகர ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப ராசிநாதன் வலிமையா இருக்கார். ராசியில சுக்கிரன் அமர்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? ஐந்துக்கும் பத்துக்குரியவன், ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்குரியவன். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ராசியில இருப்பது அற்புதமான ஒரு தன்மை அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் ஒரு சுபர், அதாவது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான குரு பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறது. அப்போ என்ன, உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுகிறது, உங்க ராசி வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப ராசி வலுப்பெறுது அப்படின்னு என்ன, நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்களிடம் இருந்து வந்த அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் அத்தனையும் விடுதலை பெறுகிறது. உங்களுக்குள்ளே இருந்து வந்த அந்த இருட்டு, அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலக காத்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன, சுறுசுறுப்போட, தன்னம்பிக்கையோட, ஒளி பொருந்திய தன்மையோட எதையும் சாதிக்கலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏன்னா கடந்த ஒரு கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் இருந்தீங்க. இப்போ ஏழரை சனியினுடைய கடைசி கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அப்போ உங்கள்கிட்ட இருந்து வந்த இருட்டுக்கள், நெகட்டிவ் அத்தனையும் விடுதலை பெற்று இப்போ ஒரு பாசிட்டிவ், ஒரு தன்னம்பிக்கை உணர்வுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இனி மகர ராசி என்பர்களுக்கு. இனி மகர ராசி என்பர்களுக்கு உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை, திட்டம், உடல், மனது அத்தனையும் சரியாகக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு அமையப்பெறுகிறது. ஏன் சொல்றேன்னா, கடந்த சில மாதங்களாக உங்க ராசிநாதன் வக்ர நிலையில் இருந்தார். அப்பவும் ஒரு மாதிரியான தன்மை இருந்தது. இப்போ ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, குடும்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம், பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் இன்னுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அதனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய சில சமயங்களில் ஒரு தன்மையை கொடுத்துரும். ஒரு பொறாமை தன்மையாக இருக்கும். அதாவது தான் நினைத்தது செயல்படுத்தணும் அப்படிங்கிற பிடிவாத தன்மை இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு சில மந்த தன்மை, டல்னஸ், எதையும் செய்ய முடியாமல் நிதானமாக செயல்கூடிய தன்மை, இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும். இப்போ சூரியனை பார்க்குது, அப்பாவோட சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் போகக்கூடாது.
ஆனால் சனி வலுப்பெற்றிருக்கார், ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். அப்ப என்ன இருக்க போகிறது? தனம் நன்றாக இருக்க போகிறது. தனஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருக்கார். அப்ப பணத்துக்கு பிரச்சனை இல்லை. பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். மூன்றாம் இடத்துல ராகு இருப்பது நல்லது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது ஒரு நல்ல பலனை தரக்கூடிய தன்மை. அப்ப என்ன கொடுக்க போகிறது? முயற்சிகள் கைகூடும். இதுவரைக்கும் போட்டது போட்டது மாதிரி இருந்தது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருப்பீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இப்போ எடுத்து செயல்படுத்துவீங்க. செஞ்ச என்ன ஆகும்? வெற்றி பெறக்கூடிய தன்மை தான். அப்போ உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது, என்ன ஓட்டங்கள் நன்றாக இருக்க போகிறது, பிரம்மாண்டமான ஒரு திங்கிங்கே இருக்கும். இப்போதான் அதை செய்யலாம், இதை செய்யலாம், அதை செய்தால் இதுவரைக்கும் ஒரு பார்த்து தெரியாமல் இருந்தது, இப்போ வழி தெரியும் உங்களுக்கு. அந்த வழியை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறார். அதுவும் குருவில் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்ய போவதில்லை. அந்த குருவும் அந்த மூன்றுக்குரிய குருவும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கார். இதுவரைக்கும் புகழ் கிடைக்கல, மரியாதை கிடைக்கல, எனக்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு ஒரு கீர்த்தி கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் அதெல்லாம் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். சனி பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை கெடுக்கிறது. நான்காம் இடம் என்பது சுகம், சுகத்தை கெடுக்கிறது. வீட்டில் சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய தன்மை, அது குறிப்பாக தாய் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகள், தாய் உடல்நல தொந்தரவு அல்லது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனை, தாய்க்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றேன். வீடு சார்ந்த விஷயத்திலும் சில தொல்லைகள் இருந்தது. வீடு கட்டலாமா வேண்டாமா, ஸோ வீடு கட்ட முடியல, கட்டுனா பிரச்சனை ஆகுமா, இத்தனை நாள் இழுத்தடித்து கொண்டே இருந்தது, இனி அத்தனையும் சாதகமான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இப்போ வர காத்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதம் சுக்கிரன் நல்லா இருக்கார். வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வீட்டை ஆல்டர் பண்ணுறது, வீடு இடத்தை வாங்குறது, வீடு புதிய வீடுகள் வாங்குவது, ஸோ இதெல்லாமே உத்தம பலனைத்தான் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, நான்குக்குரியவன் நான் செவ்வாய் கொஞ்சம் வீக்காக இருக்கார், கொஞ்சம் நீச்சம் அப்படிங்கிற தன்மை வந்தாலும் அந்த சுக்கிரனுடைய பார்வை பெற்ற அந்த செவ்வாய் மீண்டு எழுகிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன, கொஞ்சம் தடை, வீடு வாங்குவதற்கு இடம் வாங்குவதற்கு சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் அது நிவர்த்தியாகக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். குழந்தைகளால் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல செய்திகள் தரக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கும், அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அனைத்து விதமான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்த்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அப்ப என்ன நடக்க போகுது? நல்லவைகள் நடக்க போகிறது, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நடக்க போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்ததில் அதெல்லாமே இப்ப காணாமல் போய் போகிறது, மறைய போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கார். குருவின் பார்வை பெற்றிருக்கு, சுபத்துவமாக இருக்கு, வேலை கிடைக்க போகிறது. நல்ல வேலை செட்டில் ஆகலை அல்லது நல்ல வேலை அமையலைங்கிற இருக்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கா, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சுபத்துவமாக இருந்தாலே எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால என்ன எதிர்பாராத விதத்தில் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், என்ன வேலை இல்லாதவருக்கு திடீர் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், பணம் எங்கேயாவது கொடுத்து வச்சு லாக் ஆனவங்க அது திரும்ப பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திடீரென்று குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் பதவி உயர்வு அதாவது இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, இப்படி எதிர்பாராத விதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் ஒரு நல்ல குட் நியூஸ். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ லக்னம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் புனிதப்படக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால மனம் நன்றாக இருக்க போகிறது, ஒரு வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. ஜாம் ஜாம் என்று வாழக்கூடிய, என கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு நல்ல பலன் இல்லாமல் ஒரு மன அழுத்தத்தில் இருந்த இந்த மகராசி என்பவர்கள் விடுதலை பெற்று இப்போ நல்ல வாழ்வதற்கான வழிகாட்டுதல் பெறுவதற்கான ஒரு நல்ல மாதமாகவே உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு கடவுளினுடைய அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் புனிதப்படுவதனால கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள், குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறது. அதாவது சமுதாயத்தில் ஒரு பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நட்பலன்கள், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. ஒரு சிலர் வெளி வெளிநாட்டில் இருந்து கொண்டு வெளிநாட்டிலேயே இருக்கிறேனே, தாய்நாட்டுக்கு திரும்ப முடியலையே, தாய்நாட்டுக்கு வந்து பார்த்து தன்னுடைய பேரன் அதாவது பெற்றோர்களை பார்க்கறது அல்லது குழந்தைகளை பார்க்கிறது, தன்னுடைய ஊரை வந்து பார்த்துட்டு போகக்கூடிய அம்சம் இந்த மாதம் இருக்குன்னா இருக்கிறது. வந்து அனைவரோடும் இருந்து ஒரு சுப நிகழ்வுகள் கலந்து கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பதினோராம் இடம் வலுப்பெறுகின்ற காரணத்தால் பதினோராம் இடம் நன்றாக இருக்கிறது. அதாவது குருவினுடைய பார்வை பெறுகின்ற காரணத்தால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். சத்சங்கங்களில் கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, சுக்கிரன் சொல்லக்கூடிய கலைத்துறையில் நாட்டம் இருக்கும், கலைத்துறையில் ஆர்வத்தை கொடுக்கும், கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், கலைத்துறையின் மூலமாக அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், குரு என்று சொல்லக்கூடிய குரு அப்படின்னா இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சொல்லிக் கொடுப்பது, போதனைகளை செய்வது, சட்டம், நிதி, நீதித்துறை இந்த மாதிரி துறைகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல உணர்வுகளை கொடுக்கக்கூடிய, எதையும் செயல்படுத்தலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் என்ன வழிபாடு அப்படி உங்க உகந்தது அப்படின்னா, சனி உங்கள் சனிங்கிறது என்ன, ஒரு தைரியத்தை கொடுக்கணும் அல்லவா? உங்களுக்கு எதையும் செய்யணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ ஒரு எழுச்சி பெறணும் அப்படின்னா சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், அதாவது சனியை வலுப்படுத்தணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்து வந்தால் நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள் ஈடேறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.